அம்மா ஆசீர்வாதம் பண்ணினாள். இந்த இன்டர்வியூவிலாவது உனக்கு வேலை கிடைக்கட்டும் என்றாள். டிஃபன் சாப்பிடும்போது வழக்கம் போல், பேசாம உன் மாமா வேலை செய்யற அந்த கம்பெனிக்கே போகலாம், கொஞ்ச நாள் வேலை கத்துக்கிட்டா மாமா பொண்ணையும் கொடுத்து சொந்தமா கம்பெனியும் வச்சு கொடுப்பார், இப்படி வேலை வேலைன்னு அலைய வேண்டாம் என்றாள். மாமா கம்பெனிக்கு போவதனால் காக்கி யூனிஃபார்ம் போட்டுக்கொள்ள வேண்டும். பையில் பந்தாக காட்டன் வேஸ்டுடன் மிஷின் மிஷினாக போய் எண்ணெய் போட்டு அதன் சுழற்சி வேகம் பார்த்து வியர்வை வழிய அந்த இயந்திரங்களின் இரைச்சலுக்கு நடுவே இருந்து கொடுமை. நான் அதற்காக பிறக்கவில்லை. நீட்டாக டிரெஸ் பண்ணிக்கொண்டு பவுடர் வாசனை மணக்க ஸ்கூட்டரில், முடிந்தால் காரில் ஆபீஸ் போய் மெலிதான ஏசி குளிரில் கம்ப்யூட்டர் கீபோர்ட் பட்டன்களை நாசுக்காக தொட்டு மானிட்டரில் தெரியும் எண்களோடு விளையாடி என் குடும்ப சூழல் என் கர்வம். உடனடியாக வேலை தேடியாக வேண்டிய நிர்பந்தமில்லை எனக்கு. அப்பா நல்ல வேலையில் இருந்து நிறைய சம்பாதித்து வைத்திருந்தார். வீட்டில் அம்மாவும் நானும் தான். அப்பா இரண்டு வருஷங்களுக்கு முன் காலமாகி விட்டார். அப்பா சேர்த்து வைத்த சொத்து சுகம், வீடு, பேங்க் பேலன்ஸ் எல்லாம் இருக்கிறது. வேலை எனக்கு ஒரு ஆபரணம் போல. சுகமாய் சுலபமாய் இருக்கவே ஆசை. அம்மாவுக்குத்தான் நான் வேலைக்கு போவதில் இஷ்டமில்லை. எவ்வளவு சம்பாதித்தாலும் ஒருத்தன்கிட்ட கை கட்டி நிக்கிற பொழப்பு தானடா என்பாள். நீயே தொழில் கத்துக்கோ, சொந்தமா தொழில் துவங்கு, கஷ்டப்படுற வயசு தான் உனக்கு, கஷ்டப்படு, பின்னால நீ ஒரு முதலாளி ஆகலாம், பத்து பேருக்கு வேலை கொடுக்கலாம், உன்னை விட அதிகம் படிச்சவன் உன்கிட்ட வேலை செய்வான், உன்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குவான், சம்பளம் வாங்கி பழக்கப்படுறவன் வாழ்நாள் முழுவதும் கோழை. கடிகாரத்தை பார்த்து நாளை ஓட்டி காலண்டர் பார்த்து சம்பளம் வாங்கறத தவிர அவன் வாழ்நாளில் உருப்படியாக எதையும் சாதிக்க முடியாது. உனக்கு வேலை வேண்டாம், தொழில் தொடங்கு என்பாள். என் எண்ணம் வேறாக இருப்பது தெரிந்தும் அவள் சொல்வதை விடவில்லை. ஒவ்வொரு முறையும் சொல்கிறாள், இன்னும் சொல்லிக்கொண்டே இருப்பாள். கூடாது, இனிமேல் அவள் சொல்லக்கூடாது. எப்படியும் இந்த இன்டர்வியூவில் எனக்கு நிச்சயம் வேலை கிடைத்துவிட வேண்டும், கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. படித்திருக்கிறேன், பிஇ எம்பிஏ பண்ணி இருக்கேன். எடுத்த எடுப்பிலேயே சீனியர் எக்ஸிகியூட்டிவ் ஆக போகிற தகுதி இருக்கிறது. இரண்டு முறை கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறேன். உலக படத்தில் கண்ணை மூடிக்கொண்டு எந்த இடத்தை தொட்டாலும் அது எந்த நாடு, அந்த நாட்டு ஜனத்தொகை என்ன, தலைவர் யார், தலைநகர் எது என்று எல்லாம் சொல்வேன். பூகோளம், அரசியல், பொருளாதாரம் எல்லாம் விரல் நுனியில் இருக்கிறது. இந்த இன்டர்வியூவில் வேலை நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை நிறைந்த மனத்துடன் கிளம்பினேன். ஆட்டோவில் போகலாம். போக வேண்டிய இடம் பத்து கிலோமீட்டருக்கும் மேல் இருந்தது. ஆட்டோ சார்ஜ் தலையை தின்றுவிடும். பேசாமல் சிட்டி பஸ்லேயே போவதென்று முடிவு செய்தேன். ஃபைலை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். அம்மா வாசலில் வந்து நின்று கொண்டாள். பார்த்து போ என்றாள். ஓட்டமும் நடையுமாக பஸ் ஸ்டாப் வந்தபோது முதல் பஸ் போயிருந்தது. இரண்டாவது பஸ் வருவதற்குள் உடம்பின் ரத்தம் அத்தனையும் மூளைக்கு வந்துவிட்டது. அவ்வளவு டென்ஷன். பஸ்ஸில் நிறைய கூட்டம். முதல் சீட்டில் உட்கார்ந்திருந்த சீனு ஹலோ சொன்னான். காலேஜ் மேட் எங்கேயோ வேலைக்கு போகிறான். அடுத்த ஸ்டாப்பிங் போவதற்குள் அவன் பக்கத்தில் இருந்த ஆள் இறங்க சீனு கைப்பையை வைத்து இடம் பிடிக்க அவ்வளவு கூட்டத்துக்கு இடையிலும் சுலபமாய் உட்கார்ந்து விட்டேன். என்ன பண்ற என்றான் சீனு. வேலைக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட ஒரு இன்டர்வியூக்கு தான் போயிட்டு இருக்கேன். ஏண்டா வேலை வேலைன்னு அலையிற? உன்கிட்ட இருக்கிற வசதிக்கும் உன் படிப்புக்கும் ஏதாவது நல்ல கம்பெனியா ஆரம்பிச்சிட வேண்டியது தானே. சீனுவும் அம்மாவை போலவே பேசுவது ஆச்சரியம் தந்தது. தொடர்ந்து விவாதம் செய்ய விருப்பம் இல்லாமல் பேச்சை வேறு பக்கம் மாற்றினேன். பஸ் நாலைந்து ஸ்டாப்பிங்குகளை கடந்து விட்டது. நிறைய பேர் ஏறி நிறைய இறங்க நாங்கள் எங்கள் சுற்றுப்புறத்தை பற்றிய சிந்தனையே இல்லாமல் எங்கள் காலேஜ் வாழ்க்கை பற்றி சினிமா, அரசியல், கிரிக்கெட் எல்லாம் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டே வந்தோம். திடீரென்று கண்டக்டரின் குரல், சார் அந்த முன் சீட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் எழுந்து இடம் கொடுங்க. நான் அதை பொருட்படுத்தாமல் பேசிக்கொண்டே இருந்தேன். சார் உங்களை தானே, இது ஊனமுற்றோர் உட்கார சீட், மேலே எழுதி இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, இந்த ஆளு ஒரு கால் இல்லாம கட்டைய வச்சுக்கிட்டு ஒத்த கால்ல நிக்க எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாருங்க. நீங்களே மனிதாபிமானத்தோடு எழுந்து இடம் கொடுக்கணும். நான் நடு வண்டியில இருந்து கரடியா கத்துறேன், காதுலயே விழாம பேசிக்கிட்டே இருக்கீங்களே, எந்திரிங்க சார். கண்டக்டர் ஆத்திரத்தோடு கத்த நான் வேண்டா வெறுப்பாய் எழுந்தேன். அந்த இளைஞன் பரவாயில்லை என்றான். யோ உட்காரியா என்றார் கண்டக்டர். எனக்கு அந்த ஆள் கண்டக்டர் இரண்டு பேர் மீதும் கோபம் கோபமாக வந்தது. அந்த ஊனமுற்றவன் இளைஞனாக இருந்தான். கையில் ஃபைல். அவனும் நான் போக வேண்டிய கம்பெனி பெயரையே சொல்லி டிக்கெட் கேட்ட பொழுது எனக்கு அவன் மீது முதல் முறையாக வெறுப்பு வந்தது. இவனும் அங்கே இன்டர்வியூக்குத்தான் வருகிறானோ என்ற கேள்வி எழுந்தது. அவன் உடையையும் கையில் இருந்த ஃபைலையும் அவன் தோற்றத்தையும் பார்த்தால் அப்படித்தான் தெரிந்தது. எங்கே போனாலும் இந்த பெண்கள் தான் எங்களுக்கு போட்டியாக வந்து கழுத்தை அறுப்பார்கள். எங்கேயும் எதிலேயும் எல்லா இடத்திலும் அவர்கள் போட்டிதான் பெரும் பிரச்சனையாக வரும். இன்றைக்கு இந்த ஊனமுற்ற ஆளா? மனம் பொறுமியது. அந்த இளைஞனை பார்க்க இன்னும் கோபம் வந்தது. சொல்லி வைத்தாற் போல நான் இன்டர்வியூ போக வேண்டிய கம்பெனியிலேயே அவனும் இறங்கினான். எங்களுடனே நடந்து வந்தான். நாங்கள் ரிசப்ஷனில் இருந்தவனிடம் விசாரித்த போது அவன் நேராக வந்து விசிட்டர் ஹாலில் உட்கார்ந்து கொண்டான். அவன் வந்ததும் உட்கார்ந்ததும் எல்லாம் பார்க்க ஊனம் தவிர வேறு நல்ல சிபாரிசும் இருக்கும் என்று எண்ண வைத்தது. வழியில் போன பியூனை அழைத்து விசிட்டிங் கார்டையும் ஒரு கவரையும் கொடுத்தான். பார்த்த பொழுது அவன் நிறைய முன்னேற்பாடுகளுடன் வந்திருப்பது புரிந்தது. என் மனதில் நிறைந்திருந்த நம்பிக்கைகள் லேசாக ஆட்டம் காண தொடங்கியிருந்தன. வேலை கிடைக்காவிட்டால் கேவலம் என்று தோன்றியது. வேலை கிடைப்பதற்கு பெரிய இடைஞ்சலாக அந்த ஆள்தான் இருக்க போகிறான் என்று தோன்றியது. நான் இவ்வளவு பரபரப்புடன் இருக்க அவன் கொஞ்சம் கூட பதற்றமோ பரபரப்போ இல்லாமல் நிம்மதியாய் இருந்தான். அவன் ஊனம் அவனுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறது. இன்டர்வியூ சுமாராக செய்தாலும் போதும், அவனுக்கு பெரிய சிபாரிசும் இருக்கும் போல தெரிகிறது. நிம்மதியா இருக்க என்ன தடை? என் மனம் புலம்பியது. இன்டர்வியூ ஹாலை பார்த்தேன். என்னை போலவே பத்து பன்னிரண்டு பேர் வந்திருந்தார்கள். அவன் மட்டும் தனியாக அமர்ந்திருக்க நான் மற்றவர்களோடு அமர்ந்து கொண்டேன். பக்கத்தில் இருந்தவனை அறிமுகம் செய்து கொண்டேன். எப்படியாவது அந்த ஊனமுற்றவனை கேலி செய்து என் மனத்தின் ஆத்திரங்களை ஆற்றிக்கொள்ள ஆவேசம் வந்தது. நல்ல வேளை இன்டர்வியூக்கு பொம்பளைங்க இல்லையேன்னு நினைச்சேன். எப்படியோ இங்கேயும் ஒரு பேக்டோர் என்ட்ரன்ஸ் இருக்கும் போல இருக்கே என்றேன். அவன் காதிலும் விழட்டும் என்று சப்தமாகவே சொன்னேன். பக்கத்தில் இருந்தவன் ஏறக்குறைய என்னை போலவே எண்ணங்களில் இருந்திருக்க வேண்டும். ஆமா சார், இந்த காலத்துல வேலை கிடைக்க ஒண்ணு பொம்பளையா பிறந்திருக்கணும், இல்ல கைகால் இல்லாம பிறக்கணும். எல்லாம் ஒழுங்கா இருக்கிற ஆம்பளைக்கு இந்த ஜென்மத்துல வேலை கிடைக்காது என்றான். அவன் ஆத்திரம் எனக்கும் சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் பேசியது அந்த இளைஞன் காதிலும் நன்றாக விழுந்திருக்கும். விழட்டும், நன்றாக விழட்டும், எனக்கென்ன பயமா? நான் தலை நிமிர்ந்து இருந்தேன். கம்பெனி பெரிய கம்பெனியாக இருந்தது. வேலை கிடைத்தால் நன்றாக இருக்கும். நாமும் ஒரு தனி அறையில் வாசலில் ஸ்டெனோ இருக்க உதவி மேனேஜராக கௌரவமாக இருக்கலாம். விடமாட்டானே, அதோ வில்லன். மனது திரு திருவென்று எரிச்சல் எடுத்தது. பியூன் வந்து அந்த இளைஞனை கூப்பிட அவன் கை கட்டையுடன் நொண்டிக்கொண்டே உள்ளே போனான். இன்டர்வியூவே இன்னும் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள உள்ள கூப்பிடுறாங்க பாருங்க சார். பக்கத்தில் இருந்த இளைஞன் கடுப்பேற்றினான். மனது இன்னும் பொரிந்தது. என்ன செய்வது, வேறு வழி? பல்லை கடித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தேன். மேனேஜரின் அரைக்கதவு திறந்து அந்த இளைஞன் கட்டையை ஊன்றிக்கொண்டு வெளியே வந்தான். முகம் மலர்ந்து இருந்தது. வேலை கிடைத்து விட்டதா? ஆர்டரை வாங்கி விட்டானோ? மனம் துடித்தது. வெளியே வந்தவன் நேரே என்னிடம் வந்தான். நான் இங்கே இன்டர்வியூக்கு வரல, நான் ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி வச்சிருக்கேன். இவங்களுக்கு நிறைய ஸ்பேர் சாமான்கள் தேவைப்படுது. ஆர்டர் கேட்டேன், நிச்சயம் தர்றதா சொன்னாங்க. இன்னும் நிறைய கம்பெனியை பார்த்தா நிறைய ஆர்டர் கிடைக்கும். கம்பெனியை பெருசு பண்ணிடுவேன். இந்த ஊனத்தோட அலைய முடியல. இந்த இன்டர்வியூல உங்களுக்கு வேலை கிடைக்கலன்னா என்ன வந்து பாருங்க, நல்ல சம்பளம் தரேன். அவன் தன் கம்பெனி விசிட்டிங் கார்டை என்னிடம் கொடுத்தான். Wish you good luck. அவன் கிளம்பி விட்டான். ஒரு கணம் மனம் செருப்பால் அடிபட்டது போல உணர்ந்தேன். அம்மா சொல்வது நினைவுக்கு வந்தது. ஒரு கணத்தில் அந்த அறையின் ஏசியும் அதன் குளிர்ச்சியும் காணாமல் போயிற்று. மாமாவின் கம்பெனி மிஷின்களின் இரைச்சல் காதில் கேட்கிற மாதிரி இருந்தது. மாமா பெண் கோகிலாவும் நல்ல அழகிதான் என்று வாய் முணுமுணுக்க அந்த இன்டர்வியூ லெட்டரை அங்கே கிழித்தெறிந்து விட்டு நடந்தேன் புது மனிதனாக. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு ஒரு வாக்கியம் இருக்கே, அது எவ்வளவு உண்மை. பெண்களை தொலைவில் வைத்தே பார்த்து பழகிவிட்ட ஆண்கள் சொன்ன வார்த்தைகள் இவை. பெண்ணை முழுமையாக அருகிலிருந்து பார்க்க தவறிவிட்டவர்களின் பக்குவமற்ற புலம்பல் இது. உண்மையில் ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ தாழ்ந்தவர் இல்லை. ஆண் பெண் என்று இருவரையும் வித்தியாசப்படுத்தி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இரண்டு பேரும் இல்லாமல் குடும்பமோ சமூகமோ உலகமோ எதுவுமே முழுமையடையாது. ஆனால் ஒரு ஆணால் உணர முடியாத சில நுட்பமான உணர்வுகளை ஒரு பெண்ணால் உணர முடியும். ஆண் தன்னுடைய புத்தியால் செலுத்தப்படுகிறான், பெண்ணோ தன்னுடைய உள்ளுணர்வால் செலுத்தப்படுகிறாள். புத்தி என்பது வெளியிலிருந்து சேகரித்து எந்த தரத்தில் கிடைத்ததோ அந்த தரத்தில் தான் செயல்படும். உள்ளுணர்வு வெளி அழுக்குகளால் அசிங்கப்படாதது, தூய்மையானது, புத்தியை விட உயர்வானது. அதனால் பெண்கள் ஆண்களை விட உணர்வுகளில் மேம்பட்டு இருக்கிறார்கள். உலகின் பல விஷயங்களை விஞ்ஞான பூர்வமாக பகுத்து புரிந்து கொள்ள ஆணுக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் அவனுக்கு அருகிலேயே இருந்த பெண்ணின் நுட்பமான உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாமல் போனது. புரிந்து கொள்ள முடியாததின் மீது இயல்பாகவே அச்சம் வரும். அச்சத்தால் பெண்ணை ஏறிட்டு பார்க்க விடாமல் தன் முரட்டுத்தனத்தால் தாழ்த்தி வைத்தான். தன் உடல் வலுவை பிரயோகித்து புத்தியின் தந்திரங்களை பயன்படுத்தி அவளை தன் நிழலில் வைத்திருக்க வேண்டியதை எல்லாம் அவன் செய்து முடித்தான். அப்படி சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான் இவை. ஆவது நிச்சயமாக ஒரு பெண்ணால் தான். ஒரு உயிரை தன்னுள் வைத்து உருவம் கொடுத்து இந்த உலகுக்கு உங்களை கொடுப்பவள் ஒரு பெண்தான். ஆனால் அழிவதற்கும் அவளையே பொறுப்பாக்கி பார்க்கிறான் என்றால் அப்புறம் அந்த ஆணுடைய பங்களிப்பு தான் என்ன? ஒரு ஆண் பெண்ணை மரியாதையுடன் உரிய மதிப்புடன் கையாள தெரியாவிட்டால் அவளால் அழிந்து போகக்கூடும். ஆக்குவதோ அழிப்பதோ ஏதோ ஒரு திறமை பெண்ணிடம் இருக்கிறதே. எல்லாவற்றையும் அவளிடமே ஒப்படைத்துவிட்டு ஒன்றுக்கும் உதவாதவனாகத்தானே ஆண் இருக்கிறான். திறமையான ஆண்கள் நிச்சயம் இந்த வார்த்தைகளை அலட்சியம் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.